அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியுடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையிலையும் புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி இருபது பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது இரநூத்தி இருபத்தி ஒன்றாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி இருபது. இப்போ இந்த பாடல்ல ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் மகாதசையில கேது புத்தி நடக்கிற காலம் எந்த மாதிரியான நன்மை தீமைகள் நடக்குங்கிறத வெளிப்படுத்துகிற விதமாக இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். அதற்குண்டான தெளிவுரையையும் விளக்கத்தையும் முன்னால பார்ப்போம். ஆகுமே செவ்வாயில் கேது புத்தி, ஆகாத நாள் நூற்றி நாற்பத்தேழு, போகுமே பலனதனை பூட்ட கேடு, பூவையரும் புத்திரரும் வியாதியாகும், ஏகுமே வியாதியதும் கூடிக்கொள்ளும், இன்பமுள்ள இனவிரோதம் தானுண்டாகும், சாகுமே சத்துருவும் பிசாசுதானும், சஞ்சலங்கள் அதனாலே கோடிதானே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாடல். இப்போ மொத பாடல்ல ஆகுமே செவ்வாயில் கேது புத்தி, அதாவது செவ்வாய் தசையில கேது புத்தி நடக்கக்கூடிய காலம், ஆகாத நாள் நூத்தி நாற்பத்தேழுங்கிறார். நாலு மாசத்துக்கு நாலு முப்பது நூத்தி இருபது, மீதம் இருபத்தேழு. அப்ப நாலு மாசம் இருபத்தேழு நாட்கள்னு அர்த்தம். செவ்வாய் தசையில கேது புத்தி அந்த காலங்கள்ல எந்த மாதிரி பலன் நடக்கும்? போகுமே பலன் அதனை பூட்ட கேளுங்கிறார். இங்கேயும் பூட்ட கேளுங்கிறார். அப்ப மர்மமான பலன்கள் தான். வெளிப்படையா இதுதான் நடக்கும்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாத தீய பலன்கள் வர வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தான் புதிர்னு சொல்றோம்ல, அதே மாதிரி புதிரான பலன்கள் தான் நடக்குங்கிறத தான் அந்த பூட்டக்கேடு அப்படிங்கிற வார்த்தையில பதிகிறார். பூவையரும் புத்திரரும் வியாதி ஆகும் அப்படிங்கிற போது அந்த ஜாதகனுடைய மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் வியாதிகள் வர வாய்ப்பு உண்டு. செவ்வாய் தசையில கேது புத்தி. ஏகுமே வியாதி எதுவும் கூடிக்கொள்ளும் அப்படிங்கிற போது ஏகுமே வியாதி எது கூடிக்கொள்ளும்னா சாதகருக்கு. அப்ப சாதகருக்கு சாதகருடைய மனைவி மக்களுக்கு வியாதிகள் உருவாகக்கூடிய காலங்களா செவ்வாய் தசையில கேது புத்தி நடக்கும் அப்படிங்கிற. அடுத்த வரி சொல்லும் போது இன்பமுள்ள இன விரோதம் அப்படிங்கிற, இனம் உற்றார் உறவினர்கள் சொந்தங்கள், இன்பமுள்ள இனம் அப்படிங்கிற போது ரொம்ப நெருக்கமான உறவுகள் அவங்களுடைய விரோதங்களை எல்லாம் உண்டாக்கி விடுங்கிற செவ்வாய் தசையில கேது புத்தி. சாகுமே சத்துருவும் பிசாசு தானும். பிசாசும் சத்துருவும் சாகும்னு அர்த்தம் இல்லை, அவங்களுடைய தொல்லைகள்னால ஜாதகனை வந்து நோய் உண்டாக்கும், ஜாதகனை வந்து மனோவியாதிகளை உண்டாக்கும், மன உளைச்சலை உண்டாக்கும் அப்படிங்கிற சஞ்சலங்கள் அதனாலே கோடியாமேங்கிற. சத்துருக்கள்னால வரக்கூடிய தொல்லைங்கிறது தாங்க முடியாத தொல்லைகளா இருக்கும். அப்ப சத்துருக்களை கண்டா நாம ஒதுங்கி போகணும். அதே நேரத்துல ஒரு ஜாதகத்துல செவ்வாயும் கேதுவும் ஒருவருக்கொருவர் கேந்திரங்களிலோ திரிகோணங்களிலோ அமர்ந்து பலப்பட்டிருந்தால் முழுக்க முழுக்க செவ்வாயினுடைய காரகத்துவங்களும் கேது பகவானுடைய காரகத்துவங்களும் அந்த ஜாதகனுக்கு அபரிமிதமாக கிடைக்கும். கேது புத்தி நடத்துகிற போது அந்த ஜாதகத்துல கேது பலப்பட்டு அல்லது குரு பகவானோட சேர்ந்து அல்லது குரு பகவானுடைய பார்வைக்கு உட்பட்டு மட்டும் இருந்திருந்தா கேதுவனுடைய காலம் அந்த ஜாதகனுக்கு பொற்காலமாக அமையும். அனுபவத்துல பார்க்கணும். இங்கே ஒரு ஜாதகத்துல செவ்வாயும் கேதுவும் கெட்டு இருந்தாலோ அல்லது செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் துஸ்தான அமைப்புகள் அமைந்திருந்தாலோ அந்த ஜாதகனுக்கு இந்த பொல்லாப்புகள்லாம் வரும் அப்படிங்கிறதான் இந்த பாடல்ல அவங்க சுட்டி காட்டுறாங்க. இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண அன்பர்கள் தொடர்ந்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.